அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா மே மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். இந்த மே மாத பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னென்ன கிரகங்கள் இந்த மே மாசத்துல பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் அன்புள்ளம் கொண்ட அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே, அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா மே மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். இந்த மே மாத பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னென்ன கிரகங்கள் இந்த மே மாசத்துல பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். சூரிய பகவானானவர் மே மாதம் பதினாலாம் தேதிக்கு பின் ரிஷபராசியில சஞ்சரிக்கிறார். அது மட்டும் தானா, மே மாதம் ஆறாம் தேதியே புதன் பகவான் மேச ராசியிலும், அதே புதன் பகவான் மே மாதம் இருபத்தி மூணாம் தேதிக்கு பின் ரிஷபராசியிலும் சஞ்சரிக்கிறார். அதே மாதிரி நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச பெயர்ச்சியான குரு பெயர்ச்சி மே மாதம் பதினாலாம் தேதிக்கு பின் நடைபெறுகிறது. அதே மாதிரி ராகு கேது பெயர்ச்சி நம்ம இன்னும் அதை பத்தி பேசல, அதுக்கான வீடியோவும் போடல. இந்த மே மாத பலன்கள் பேசினதுக்கு அப்புறம் போடலாம் அப்படின்னு இருக்கோம். ராகு கேது பெயர்ச்சியானது மே மாதம் பதினெட்டு தேதிக்கு பின் ராகு கேதுவும் பெயர்ச்சி ஆகிறார். அப்படிங்கும்போது இந்த குறிப்பான முக்கிய கிரகங்கள்னு சொல்லப்படுற குரு குரு பகவானும் ராகு கேதுவும் இணைந்து இந்த மாதத்தில் பெயர்ச்சி ஆகிறார்கள். அப்படி பெயர்ச்சி ஆகும் போதுல பன்னெண்டு ராசிக்கும் எவ்விதமான பலன்களை தரப்போகுது? உங்களுக்கு அனுகூலமான பலன்களை தரப்போதா, இல்ல பாதகமான பலன்களை தரப்போதா, இல்ல நம்ம சாதாரண நிலையில இருப்போம் திடீர்னு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் எதுவும் நம்மளை தேடி வரப்போதா அப்படிங்கிறத பத்தி ஃபுல் வீடியோல பேசியிருக்கோம். சரியா? இப்ப வாங்க பன்னெண்டு ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மகர ராசி அன்பர்களே, இந்த மே மாதமானது உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்க சூரிய பகவான் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். இதை மட்டும் நீங்க பாயிண்ட் பண்ணிக்கணும். ஏன்னா ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சூரிய பகவான் வரும்போதுல பூர்வீக சொத்து சார்ந்த அமைப்புல ஒரு நல்ல அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது பூர்வீக சொத்து மூலியமா எதுவும் விவசாயம் இல்ல வேற எதுவும் சார்ந்த அமைப்புகள்ல ஏதாவது ஈடுபட்டு இருந்தீங்கன்னா உண்மையிலேயே அதுல வந்து நல்ல அனுகூலமான பலன் கிடைக்கும். அதே மாதிரி குழந்தைகள் சார்ந்த அமைப்புல பேர் கிடைக்கும். அதாவது கௌரவமான பேர். இப்ப ரிசல்ட் எக்ஸாம் ரிசல்ட்டுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்க பெற்றோர்களாக இருக்கும் பட்சத்தில் மகர ராசியினர் கண்டிப்பா நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அவங்களால ஒரு பெருமிதமான பெயர். ஏன்னா மே மாசம் பதினஞ்சாம் தேதி வரையும் சூரிய பகவான் சித்திரையில இருப்பார், அதாவது மேஷத்துல இருப்பார். அதுக்கப்புறம் இங்க போவார், ரிஷபத்துக்கு போவார். சோ மே மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு பின் ரிசல்ட் வர்றவங்களாக இருக்கும் பட்சத்தில் குழந்தைகளால் உண்மையிலேயே கௌரவமான தோற்றம், நல்ல முன்னேற்றமான பெயர்கள். ராசிக்கு எட்டாம் அதிபதியாச்சே, அது வந்து ராசிக்கு அஞ்சாம் இடத்துல வரும்போது எதுவும் ஆபத்தான விஷயங்கள் எதுவும் இருக்குமா, அசிங்கம் அவமானம் சார்ந்த அமைப்புகளை கிடக்குமா அப்படின்னு கேட்டா இல்ல.
ஏன்னா இருக்கிறது அஞ்சாம் இடம், எட்டாம் அதிபதியாக இருந்தாலும் ஐந்தாம் இடத்துல இருக்கு. அப்ப எட்டாம் இடத்துல என்ன இருக்கு? கஷ்டம் அசிங்கம் மட்டும்தான் இருக்கா? இல்ல, கௌரவம், திடீர் அதிர்ஷ்டம், கௌரவத்தோட திடீர் அதிர்ஷ்டம். இந்த திடீர் அதிர்ஷ்டம் யாரால கிடைக்க போகுது? உங்க குழந்தைகளால கிடைக்க போகுது. உங்க பெ அதாவது பூர்வீக சொத்து மூலியமா கிடைக்க போகுது. இப்போ அதாவது இப்போ திடீர்னு உங்க பூர்வீக சொத்து சார்ந்த அமைப்புல எதையாவது நீங்க தோண்டலாம், திடீர்னு புதையல் சார்ந்த அமைப்பு கிடைக்கும். இல்லாட்டி ஏதாவது பழம் பொருட்கள் ஏதாவது தேடிட்டு இருப்பீங்க, பழைய பட்டயம் எதுவும், அதாவது உங்க பூர்வீக சொத்து சார்ந்த அமைப்புல பழைய டாக்குமெண்ட்ஸை தேடிட்டு இருப்பீங்க, அது திடீர்னு கிடைக்கலாம். சோ பூர்வீக சொத்து சார்ந்த அமைப்புலையும் குழந்தைகள் சார்ந்த அமைப்புலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி காதல் சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா ஒரு சில இக்கட்டான பாதிப்புகள் ஏற்படும். ஏன்னா காதல்ங்கிறது ரெண்டு பேரும் ஒரு ஒத்து உணர்ந்து போறது. ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சூரிய பகவான் வரும்போதுல காதல் சார்ந்த அமைப்புகள் ரொமான்டிக் லைஃப்ல கொஞ்சம் பாதிப்பு வரும். அதே மாதிரி கணவன் மனைவி இருக்கிற சிறு சிறு வாக்குவாதங்களும் சிறு சிறு மனச்சங்கட்டங்களும் வரும். இதுக்கு காரணம் யாருன்னா ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு பகவான் வருது. ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சூரிய பகவான் வரனால இந்த பாதிப்பு இல்லை. ராசிக்கு ஆறாம் இடத்துல சூரிய பகவான் குரு பகவான் வரனால மனைவியிடையே சிறு சிறு வாக்குவாதங்கள் நிகழும். அதே மாதிரி ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கும் போதுல உங்க ஆழ்மன எண்ணங்களை எல்லாரையும் ஆட்டி படைக்கணும், உங்க கண்ட்ரோலுக்கு கீழே எல்லாரையும் வச்சுக்கணும், நான் சொல்றதுதான் எல்லாரையும் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு ஆழ்மன எண்ணங்கள் உங்களுக்கு தோணும். சோ அந்த மனநிலையால என்ன ஆகும்னா எல்லாரையும் நீங்க கண்ட்ரோல் பண்றங்கிற பேர்ல தேவையில்லாத மன வருத்தத்துக்கு, ஏன்னா எல்லாருக்குமே பொதுவா வீட்டுல இருக்கிறவங்க ஹஸ்பண்டா இருக்கட்டும் மனைவியா இருக்கட்டும் யாருக்கா இருந்தாலும் ரொம்ப டாமினன்ஸ் இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. இந்த நேரத்துல ரொம்ப கண்ட்ரோல் பண்ணும் போதுல இவர் ஓவரா டாமினேட் பண்றாரு, நம்மளை சுதந்திரமா விட மாட்டாங்க, அவங்க கணவரோ மனைவியோ இது பண்ணுவாங்க. அதே மாதிரி நண்பர்கள் பழக்க வழக்கத்திலையும் நீங்க அவங்கள கண்ட்ரோல் பண்ண பாப்பீங்க. யாரையும் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்காதீங்க. இந்த நேரத்துல கண்ட்ரோலுக்கு வர்றவங்கள கண்ட்ரோல் பண்ணிக்கங்க, அது தப்பு இல்லை. ஆனா கண்ட்ரோலை மீறி போகும்போதுல நம்ம அமைதியா விட்டு கொடுத்துதான் போகணும், சரியா? அடுத்தது நாலாம் இடத்துலயும் அஞ்சாம் இடத்துலயும் புதன் பகவான் வருவார். எப்பன்னா மே மாதம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் நாலாம் இடத்துலயும், மே மாதம் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் அஞ்சாம் இடத்துலயும் போவார். அப்படிங்கும் போது ஆறாம் அதிபதினு சொல்லப்படுற புதன் பகவான், ஒன்பதாம் அதிபதினு சொல்லப்படுற புதன் பகவான் நாலாம் இடத்துலயும் அஞ்சாம் இடத்துலயும் வரும்போதுல பூர்வீக சொத்து சார்ந்த அமைப்புகள் சொன்னேன் பாத்தீங்களா, திடீர் யோகம். திடீர்னு பூர்வீக சொத்தை உங்க பேர்ல பதியறதுக்கு உண்டான ஏற்பாடுகளே நடக்கும். வீட்டுல தந்தையே ரைட்டு, நம்ம இதுக்கு மேல எதையும் வச்சுக்க கூடாது, நமக்கு நம்ம இருக்கும் போதே எல்லாத்தையும் சரி சரிக்கு சரியா எல்லாருக்கும் பிரிச்சு விட்டுறணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை உருவாகும். இன்னும் சொல்ல போனா மாமே மச்சான் உறவு இருப்பாங்க பாத்தீங்களா, ராசிக்கு அஞ்சாம் இடத்துல வரும்போது, அதாவது இருபத்தி மூணாம் தேதிக்கு பின் மாமே மச்சான் உறவுல சிறு சிறு சங்கட்டங்கள் வரும். அதாவது இருபத்தஞ்சு தேதி ப இருபதுல இருந்து இருபத்தஞ்சு தேதிக்குள்ள தேவையில்லாத வீண் வாக்குவாதங்கள் சண்டைகள் வரலாம். ஆனாலும் அந்த சண்டையும் ஒரு அந்யோன்யமான பழக்கத்திற்கோ இல்ல ஏதோ ஒரு லாபத்திற்காண்டியா இருக்கும். அவங்களாலே திடீர்னு இப்ப நான் சொன்னேன்ல இந்த திடீர் அதிர்ஷ்டம் திடீர் யோகம் அப்படின்னு சார்ந்த அமைப்பு, அது அவங்களாலே கிடைக்கும்.
சோ எதையுமே நம்ம நெகட்டிவா மட்டுமே யோசிக்க கூடாது, பாசிட்டிவா யோசிக்கணும். வாக்குவாதம் சார்ந்த அமைப்புங்கிறது ஜனனகால ஜாதகம் வந்து உங்களுக்கு பாதிக்கப்பட்டிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, தசாபுத்தி வந்து தப்பான தசாபுத்தியா இருந்தா அவங்கள்ட்ட பாதிப்பு பண்ணி வாங்கிக்குவீங்க. தசாபுத்தி நல்லா இருந்துச்சுன்னா சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே வாங்கிக்கிங்க. சோ எப்படி பார்த்தாலும் நீங்க வாங்கிக்க போறீங்கிறது உறுதி, அதுல மாற்றம் இல்லை. அப்புறம் ஏன் நீங்க வாக்குவாதம் சண்டை போடணும்? உங்களுக்கு இந்த நேரம் கிடைக்கிற நேரம், அதனால எதை பத்தியும் ஃபீல் பண்ணிக்கிட்டோ சங்கடப்பட்டுக்கிட்டோ இருக்க வேண்டாம். அதே மாதிரி ராசிக்கு மூணாம் இடத்துல சுக்கிர பகவான் உச்ச நிலையில இருக்கிறனால பாருங்க, எல்லாமே பாருங்க, அஞ்சாம் அதிபதி சுக்கிரன், அஞ்சாம் இடத்துல சூரியன், அஞ்சாம் இடத்துல பகவான். சோ இந்த நேரத்துல குழந்தைகள் சார்ந்த அமைப்பாலேயோ, பூர்வீக சொத்து சார்ந்த அமைப்பாலேயோ, இல்ல கலைத்துறையினராக இருக்கும் பட்சத்தில் மகர ராசி கலைத்துறையினர் இந்த வீடியோ பாக்குறீங்க, சினிமா ரிலேட்டடா உள்ளவங்க பாக்குறீங்களா, உங்களுக்கு நல்ல ஸ்கோப் கிடைக்கும். அதே மாதிரி எழுத்தாளர்களாக இருந்து இந்த வீடியோ பாக்குறீங்களா, உங்களுக்கு நல்ல ஸ்கோப் கிடைக்கும். இந்த நேரத்துல நீங்க எழுதுற எழுத்துக்களால உங்களுக்கு அபரிவிதமான பேர் கிடைக்கும். அதே மாதிரி அரசு ரீதியா அரசு தொழில் சம்பந்தப்பட்டவங்க, அரசு வாகனம் சார்ந்த வாகனம் முக்கியமா வாகனத்துல இருக்கிறவங்களுக்கு, அதாவது போக்குவரத்துல மகர ராசினர் இருக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு கண்டிப்பா ஒரு கௌரவமான பேரு, பல பேரை காப்பாத்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி. அதனால ரிஸ்கான ஒரு வேலையை தான் நீங்க பாப்பீங்கன்னு நான் சொல்லல. அதாவது ஒரு நல்ல ஒரு போக்கஸ்டான தலைவர் மாதிரி கொண்டு வருவாங்க. அதாவது இப்ப போக்குவரத்து சங்க தலைவர் நீங்க தான் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வராங்க. ஒரு லீடர்ஷிப் ஈக்குவலா உங்களை கொண்டு வரதுக்கான ஏற்பாடுகள் நடக்கும். அதே மாதிரி வண்டி வாகனம் சார்ந்த துறையில கால் டாக்ஸி இது பண்றவங்களா இருந்தா சொந்தமா கால் டாக்ஸி வாங்கி ஓட்டுற அளவுக்கு உங்களோட சூழ்நிலை வரும். இல்ல நான் ஆல்ரெடி கால் டாக்ஸி சொந்தமா தான் வச்சு ஓட்டிட்டு இருக்கேன் அப்படிங்கும்போது மேற்கொண்டும் ஒரு கார் இது இன்னொரு கார் வாங்கி ஓட்டுற மாதிரி உள்ள தன்மையில கொண்டு வரும். ஏன்னா இந்த எட்டாம் அதிபதினு சொல்லப்படுற சூரிய பகவான் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல வரும்போது திடீர் திடீர்னு யோசனைகளை கொடுத்து திடீர் திடீர்னு வாய்ப்புகளை கொடுத்து அது பெரிய லெவல்ல கொண்டு வரும். சோ இந்த வாய்ப்புகளை வைகாசி மாதம் முழுவதும் அங்கேதான் இருக்கும். சரியா? அந்த வைகாசி மாசத்துக்கு முன்னாடி மே மாசம் பாஞ்சாம் தேதிக்கு அப்புறம் வைகாசி வருதுங்கிறனால இந்த யோகங்கள் இருக்குங்கிறத ஆரம்பத்திலே சொல்றோம். அது இல்லாம பார்த்தோம்னா மூணாம் இடத்துல இருக்கிற ராகு பகவான் ரெண்டாம் இடத்துக்கு வரப்போறார். சோ பிறருடைய பணம், அடுத்தவருடைய பணம் உங்கள் கைக்கு வரும். அந்த பணத்தை முறையா உபயோகப்படுத்துங்க. தேவையில்லாம அனாவசியமா செலவு பண்ணாதீங்க. அடுத்தவருடைய பணம் நம்ம கைக்கு வந்துருச்சு, நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம்னு நினைக்காதீங்க. பண்ணுங்க, நியாயமா பண்ணுங்க. நியாயமா பண்ணி தக்க காலத்துக்குள்ள முதலீடா ஏத்துங்க. சிம்பிள். ஒரு வந்து ஒரு ஒரு லட்சம் ரூபா உங்க கைக்கு வருது, ஒரு பத்து நாள் உங்க கையில இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கோல்டை வாங்கி வைக்கலாம், இல்ல ஒரு சில்வரை வாங்கி வைக்கலாம். நாளுக்கு நாள் அது ஏறிக்கிட்டே இருக்கு. பத்தாவது நாள் கேட்க போறாங்கன்னா நம்ம ஒன்பதாவது நாள் வித்துருவோம். சோ அந்த அதுக்கேற்ற அது வந்து பெரிய லாபம் இல்லை. ஆனா அந்தந்த தரத்தினருக்கு இப்ப ரொம்ப பெரிய எக்ஸ்ட்ரீம் லெவல்ல பெரிய ஆளா இருக்கீங்க மகர ராசியினர் நீங்க, உங்களுக்கு திடீர்னு ஒரு லட்சத்துக்கு பதிலா பெரிய அமௌண்டா கொடுத்துட்டா, சோ அந்த அமைப்பு வரும்போது அதை நீங்க எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும், எந்த மாதிரி சூழ்நிலைக்கு மாற்றணும் அப்படிங்கிறத கவனம் பண்ணிக்கணும். பத்தாம் அதிபதினு சொல்லப்படுற சுக்கிர பகவான் சனி ராகுவோட இணைந்து உச்சநிலையில இருக்கிறனால இந்த நேரத்துல தொழிலாளர்களுக்கு ஒரு சின்ன இது வரும். உங்கள்கிட்ட தொழில் அதிபர்களாக இருக்கும் பட்சத்தில் உங்கள்கிட்ட வேலை பார்க்கறாங்க இருக்கு பாத்தீங்களா, அவங்க உங்கள்ட்டோட வருமானத்தை ஆசைப்படுவாங்க. உங்களோட வருமானத்தை நிதானமா இருக்கிற மாதிரி, அதாவது நீங்க கஷ்டப்படுற மாதிரி காமிச்சுக்கிறது நல்லது. இல்லாட்டி அவங்க உங்களை நோட்டம் பார்த்து அவங்க உங்களை அதாவது நீங்க தான் இவ்வளவு சம்பாதிக்கிறீங்க, எங்களுக்கு ஊதிய உயர்வு கொடுத்தா என்ன, அதாவது உங்கள்கிட்ட ஊதிய உயர்வு அவங்க கேட்பாங்கன்னு சொல்றேன், உங்கள்கிட்ட இருந்து பணத்தை வாங்கிக்க ஆசைப்படுவாங்க. சோ இந்த நேரத்துல இந்த மாதிரி அமைப்புகள் அவங்க வாங்கிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அவங்களா கேட்டு மாசம் மாசம் சம்பளத்தை கொடுக்கறதோட அதுக்கு பதிலா ஏதாவது ஒரு இது மாதிரி ஒரு டொனேட்டிங் மாதிரி ஏதாவது ஒண்ணு ஊக்கு ஊக்கம் கொடுக்குற மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணீங்கன்னா அவங்களுக்கு உங்க மேல நல்ல அபிப்பிராயம் வந்து ஊதிய உயர்வுன்னு சொல்லி கேட்காம கொஞ்ச நாளைக்கு இது பண்ணுவாங்க. அதாவது டக்குன்னு கேட்கிற இடத்துல அமைதியா இருப்பாங்கன்னு சொல்றேன். அதாவது நீங்க இப்பதான் இந்த மாதிரி செஞ்சிருக்காங்க, உடனே நம்ம எப்படிப்பா அவர்கிட்ட கேட்க முடியும் அப்படிங்கிற மாதிரி பெரும் தொழிலதிபர்களாக இருக்கும் பட்சத்தில். மற்றபடி டாஸ்மார்க் ரிலேட்டட்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு ஊதிய உயர்வோ ப பதவி உயர்வோ சார்ந்த அமைப்பு கிடைக்கும். அதே மாதிரி அரசியல் தொடர்பு இருக்கு பாத்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் மக்கள் ஆதரவு இந்த நேரத்துல கிடைக்கும். சோ வரப்போற சூழ்நிலையை அனுசரிச்சு நம்ம இந்த நேரத்துல என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறத எல்லாத்தையும் முடிவெடுத்து கரெக்டா போங்க. சரியா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். உத்திராட நட்சத்திரக்காரர்கள். உத்திராட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை எங்க நட்சத்திராதிபதி தான் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கார். அதே மாதிரி உங்க ராசியாதிபதி ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கார். சோ சகோதர வர்க்கத்தின் இடையே சிறிது சிறிது வாக்குவாதங்கள் ஏற்பட்டாலும் அந்த வாக்குவாதங்களால் உங்களுக்கு முழுக்க முழுக்க ஆதாயத்தையே தரும். பம்பு வழக்கு சார்ந்த அமைப்புகள் வரும், வீண் செலவுகள் வரும். ஆனா எல்லாமே முழுக்க முழுக்க ஆதாயத்துக்காண்டி தான் நடக்குமே ஒழிய நெகட்டிவ்க்கு இங்க வேலை இல்லை. நான் அதாவது எப்படி சொல்றேன்னா, பத்து ரூபா போட்டாதான் பன்னெண்டு ரூபா எடுக்க முடியும்னா ரெண்டு ரூபா லாபம் பார்க்க முடியும்னா அந்த பத்து ரூபா செலவு பண்ணி தான் ஆகணும். சோ அதுக்கு நீங்க தயாராகி தான் எல்லா சூழ்நிலையும் கொண்டு வரணுமே ஒழிய வேற எதுவும் தேவையில்லாத வேலை பார்க்கக்கூடாது. சரியா? அடுத்தது திருவோண நட்சத்திரக்காரர்கள். திருவோண நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் உங்க நான் சொன்னேன் பாத்தீங்களா இடையில, உங்களுக்கு அதிகமான எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணணுங்கிற தன்மை வரும். அந்த கண்ட்ரோல் பண்ணணுங்கிற தன்மையால தேவையில்லாத மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கிரியேட் ஆகும். ரொம்ப ஆணவமா இருக்காரு அப்படிங்கிற ஒரு பேர் எடுப்பீங்க. அந்த ஆணவமான உள்ள பேரை மட்டும் குறைச்சிக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு அன்பா பல பாருங்க. அதே மாதிரி கடன் சார்ந்த அமைப்புகள் உங்களுக்கு இருந்தால், திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு கடன் சார்ந்த அமைப்புகள் இருந்தால் இந்த நேரத்துல கொஞ்சம் பாதிப்பு தன்மையை கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுல இருந்தெல்லாம் வெளியில வரதுக்கு உண்டான வேலையை பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு பாதி பிரச்சனை இல்லாம கொண்டு வரணும் அப்படின்னு பாருங்க. உங்களுக்கு இந்த நேரத்துல ஆதாயமும் இல்லை நஷ்டமும் இல்லை. அதாவது இயல்பா கொண்டு வருவீங்க, சாத சகஜமா கொண்டு போக முடியும். தேவையில்லாம எதுவும் புதுசு புதுசா பிரச்சனையில கொண்டு போய் மாட்டிக்காதீங்க. அதே மாதிரி இதயம் சார்ந்த அமைப்பு, சூடு சார்ந்த அமைப்பு, இந்த மாதிரி அமைப்புல பிரச்சனை உள்ளவங்களா இருந்தா உடம்பு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி முதுகு தண்டுவடம் சார்ந்த அமைப்புல எல்லாம் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல ஹாஸ்பிட்டல் போற மாதிரி சூழ்நிலை இருக்கும், அதெல்லாம் பாத்துக்கோங்க. சரியா? அடுத்தது அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். அவிட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் உங்களோட வேகம் உங்களோட வேகம் மட்டும் நிதானமா இருந்தா போதும். மற்றபடி சாதகமான தன்மை இருக்கு. அதாவது எப்படின்னா குழந்தைகள் வழியில் நான் நல்ல முன்னேற்றம், ஆதாயம் சார்ந்த அமைப்பு கிடைக்கும்னு சொன்னேன்ல, அது உங்களுக்கு தான். அதே மாதிரி பூர்வீக சொத்து வழியா ஆதாயம் கிடைக்கும்னு சொன்னீங்களா, அதுவும் உங்களுக்கு தான். தொழில் சார்ந்த அமைப்புல வேலைக்காரர்களுக்கு நீங்க ஊக்கம் மாதிரி ஏதாவது ஒண்ணு கொடுத்தீங்கன்னா எல்லா வகையிலையும் சாதகமான தன்மையில நிகழும் அப்படின்னு சொன்னீங்களா, அதுவும் நீங்க தான். சோ நீங்க எப்படி நடந்துக்கிறீங்களோ அதுக்கேத்தாப்புலதான் எல்லாம். அதே மாதிரி ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு வரனால உங்களோட பேச்சு தடுமாற்றம் இருக்கும். சொன்ன சொல் காப்பாற்ற முடியாத சூழ்நிலைகள் நிறைய இடத்துல நடக்கும். சோ வாக்குறுதி கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு ரெண்டுக்கு மூணு திருப்பு யோசிச்சு இந்த வாக்குறுதியை நம்ம கொடுத்தோம்னா நம்மளால அதை செய்ய முடியுமா அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு வாக்குறுதி கொடுங்க. சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.